ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று நிகழக்கூடிய அற்புதமான அரிய வகை கிரகணமாக பார்க்கப்படக்கூடிய சூரிய கிரகணமானது என்ன மாதிரியான தாக்கங்களை எல்லாம் இந்த மகர ராசி நேயர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்காங்க. ஸோ கிரகணத்துக்கு அப்புறமா அவங்க அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி எல்லாம் தான் தெளிவாக இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு சூரிய கிரகணம் ஏற்பட்டாலுமே கூட அதனுடைய தாக்கம் ஆரம்பமாகக்கூடிய நாள் பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சாம் தேதியிலிருந்தே ஆரம்பமாகுதுங்க. அதாவது நாளையில இருந்தே உங்களுக்கு இந்த சூரிய கிரகணத்தினுடைய தாக்கத்தை வந்து உணர ஆரம்பிக்கலாம். ஏன்னா இந்த கிரகணம் அப்படிங்கும் பொழுது விஞ்ஞான ரீதியாகவும் சரி ஆன்மீக ரீதியாகவும் சரி ரொம்பவே வந்து நல்ல ஒரு நேரம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த நாள் ரொம்பவே முக்கியத்துவம் கொண்ட ஒரு நாள் தாங்க. கிரகணத்தின் பொழுது பல மக்களும் எதாவது நேரில் பார்க்கணும் அப்படின்னு இன்னுமே வந்து ஆர்வத்தோடு வந்து இருக்கிறாங்க. மேலும் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இன்னுமே பழங்காலத்தில் இருந்து கிரகண நாட்களில் என்னென்ன விஷயங்களை வந்து பின்பற்றணுமோ அதை இன்னமும் வந்து பின்பற்றிட்டு தாங்க இருக்காங்க. அதையும் இன்னும் ஒரு சிலர் வந்து நம்பிட்டு தான் இருக்காங்க. என்னதான் நமக்கு ஆன்மீக ரீதியாக ஒரு சில விஷயங்கள் வந்து மூடத்தனமாக இருக்குது அப்படின்னு சொன்னாலுமே கூட அறிவியல் பூர்வமாக அது நிரூபிக்கப்பட்டிருக்கக்கூடிய உண்மை அப்படின்றதுனால கண்டிப்பாக அந்த விஷயத்தை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஸோ இது நம்மளுடைய பழங்காலத்தில் வாழ்ந்தவர்கள் செய்யக்கூடிய விஷயங்களை நம்ம அலட்சியப்படுத்தக்கூடாது அப்படின்றதுக்கு ஒரு முன் உதாரணம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அதாவது சூரிய கிரகணம் அப்படிங்கிறது வானத்தில் ஏற்படக்கூடிய அற்புதமான ஒரு நிகழ்வு தாங்க. சந்திர கிரகணமாக இருக்கலாம், சூரிய கிரகணமாக இருக்கலாம். இந்த கிரகணங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு அரிய வகை நிகழ்வு தான். இயல்பாகவே வந்து வானத்தில் ஏற்படக்கூடிய ஒரு முக்கியமான விஷயந்தான். அப்படிப்பட்ட விஷயங்கள் ஏற்படும் பொழுது ஒரு சில விதிமுறைகளை நம்ம ஃபாலோ பண்ணுறது ரொம்பவே நல்லது. அதனால் நமக்கு கிரகணத்தால் ஏற்படக்கூடிய தோஷங்கள்லேருந்து நம்மளால் விடுபட முடியும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு நிகழக்கூடிய கிரகணம், அதாவது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு நிகழக்கூடிய சூரிய கிரகணம் ஆண்டினுடைய முதல் சூரிய கிரகணங்க. மொத்தமாகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நான்கு கிரகணங்கள் தான் வந்து உருவாக இருக்குது. ஸோ இயல்பாக ஒவ்வொரு ஆண்டுமே வந்து நாலு கிரகணங்கள் தான் இருக்கும். அதிகபட்சம் ஏதாவது ஒரு ஆண்டில் ஐந்து கிரகணங்களானது உருவாகலாம். ஸோ ஆனால் இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா நாலு கிரகணங்கள் தான் இருக்குது. அதாவது ரெண்டு சந்திர கிரகணங்கள், ரெண்டு சூரிய கிரகணங்கள். இப்படி நான்கு கிரகணங்கள் இந்த ஆண்டு உருவானாலுமே கூட நம்மளால் ஒரே ஒரு கிரகணத்தை மட்டும்தான் பார்க்க முடியும். அதாவது சொல்லப்போனால் இந்தியாவில் ஒரு கிரகணம் தான் தெரியும், அது அடுத்து வரக்கூடிய சந்திர கிரகணம் தாங்க. இப்போது பார்த்தீங்கன்னா முதல்ல ஏற்பட்டு முடிஞ்சிருக்கக்கூடிய மார்ச் பதிமூணாம் தேதி அன்னைக்கு சமீபத்தில் முடிஞ்ச அந்த சந்திர கிரகணத்தை கூட நம்மளால் வந்து பார்க்க முடியல. அதே போல் தான் இப்போ வர இருபத்தி ஒன்பதாம் தேதி ஏற்பட இருக்கக்கூடிய இந்த சூரிய கிரகணத்தையும் நம்மளால் வந்து பார்க்க முடியாது.
அடுத்து வரக்கூடிய சந்திரகிரகணத்தை வந்து பார்க்கலாம். அதுக்கு அப்புறமா வரக்கூடிய சூரிய கிரகணத்தையும் நம்மளால் வந்து பார்க்க முடியாது. சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே சந்திரன் வரும்பொழுது தாங்க இந்த கிரகணமானது ஏற்படுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டு நிகழக்கூடிய சூரிய கிரகணம் ஒரு பகுதி நேர கிரகணமாக தான் வந்து இருக்குது. இந்த ஆண்டு நிகழக்கூடிய கிரகணம் இந்திய நேரப்படி எப்போ ஆரம்பமாகுது அப்படின்றத கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டாகணும். ஏன்னா அது தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த டைமில் நம்மளால் வந்து சேஃபாக இருக்க முடியும். ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு நிகழக்கூடிய இந்த கிரகணமானது கரெக்டாக இந்திய நேரப்படி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு பிற்பகல் இரண்டு மணி இருபது நிமிடத்திற்கு ஆரம்பமாகுதுங்க. கூடவே பார்த்தீங்கன்னா இந்த கிரகணம் நான்கு மணி பதினான்கு நிமிடத்திற்கு உச்சமும் வந்து அடையுது. உச்சமடைந்த இந்த கிரகணமானது மாலை ஆறு மணி பதிமூன்று நிமிடத்துக்கு தாங்க நிறைவடையுது. ஸோ இந்த சூரிய கிரகணத்தை இந்தியாவில் வந்து பார்க்க முடியாது. இருந்தாலுமே ஆன்மீக ரீதியாக சூரிய கிரகணம் அப்படிங்கிறது பகல் பொழுதில் தான் வந்து ஏற்படுது. ஸோ முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாளாக தான் வந்து இருக்குது. இந்த நாளில் ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்களை நம்ம முறைப்படி வந்து ஃபாலோ பண்ணிக்கணும் அப்படின்னு பெரியவர்களெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத கண்டிப்பாக வந்து நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் உங்களால் அந்த விளைவுகளில் இருந்து வந்து தப்பிக்க முடியும். கிரகண நாட்களில் முதல்ல நம்ம பாதுகாக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா நம்மளுடைய கண்கள் தாங்க. ஏன்னா நிறைய பேர் இதை நேராக வெறும் கண்களாக வந்து பார்க்கணும் அப்படின்னு முயற்சிலாம் பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ரொம்பவே தவறான ஒன்று. இது கண்களை வந்து ரொம்பவே பாதிக்கும் அப்படிங்கிறதுனால அதற்குரிய கண்ணாடிகளோ அல்லது தொலைநோக்கிகளோ பயன்படுத்தி நீங்கள் பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உணவு முறைகள் தான். நம்ம இந்த நாட்களில் ஒரு சில விஷயங்களை தவிர்ப்பது அப்படிங்கிறது சிறப்பான ஒன்று. அதுவும் குறிப்பாக அசைவத்தை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. மட்டும் இல்லாமல் இந்த நாளில் கிரகணத்தின் பொழுது வெளியில் வந்து அடிக்கடி போகக்கூடாது. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா பயணங்களை முடிஞ்ச அளவுக்கு வந்து தவிர்த்துக்கோங்க. கிரகண காலங்களில் நீங்கள் வெளியில் வரும் பொழுது சூரியனுடைய தாக்கம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஸோ அதன் மூலமாக ஏதாவது பாதிப்புகளானது அடையலாம். குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் வெளியே வராமல் இருங்க. கூர்மையான ஆயுதங்களை எல்லாம் பயன்படுத்தாதீங்க. அந்த நேரத்தில் உறங்குறதோ அல்லது சாப்பிட்றதோ இதெல்லாம் வந்து செய்யாமல் இருக்கிறது இன்னுமே சிறப்பானது. ஆன்மீக ரீதியாக இது வந்து உங்களுக்கு ஒரு மூட நம்பிக்கையாக பார்த்தாலுமே கூட அறிவியல் ரீதியாக இது எல்லாமே உண்மையான ஒரு விஷயம் அப்படின்னு நிரூபிக்கப்பட்டிருக்குங்க. அதனால் இந்த நாளில் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு சேஃபாக இருந்துக்கோங்க. என்னதான் வந்து இந்த நாளில் வந்து சாப்பிடாம இருக்கணும் அப்படின்னு சொன்னாலுமே கூட வீட்டில் பார்த்தீங்கன்னா முதியவர்கள் இருப்பாங்க, வயதானவர்கள் இருப்பாங்க, மருந்து மாத்திரைகள் சாப்பிடக்கூடியவர்கள், குழந்தைகள், கர்ப்பிணிகள், இவங்கெல்லாம் என்ன சாப்பிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமைக்கப்படாத உணவுகள் ஏதாவது வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதாவது பழங்களோ காய்கறிகளோ நட்ஸ் வகைகள், தானிய வகைகள், இது போன்ற விஷயங்களை நீங்கள் சாப்பிட்றதுல எந்த பிரச்சனையும் ஏற்படாது. ஸோ அதனால் நீங்கள் அதை தைரியமாக சாப்பிட்லாம். ஒருவேளை நீங்கள் சமைக்கப்பட்ட உணவுகள் இருக்குது, வீட்டில் மீதமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதில் துளசி இலைகளோ தர்பை புல்லோ வந்து போட்டு வைங்க. இதனால் அந்த சூரியனுடைய தாக்கங்கள் வந்து உங்களுக்கு அதில் விழாமல் இருக்கும். ஸோ இது போல் சின்ன சின்ன விஷயங்களை நம்ம சரியாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னாலே போதுங்க.
கண்டிப்பாக கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்முடைய உடலையும் வீட்டையும் தூய்மை செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ இதெல்லாம் யாரெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுவீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இந்த நாட்களில் நம்ம ஆன்மீக ரீதியாக ஜபங்கள் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இப்படி இந்த நாளில் இந்த நேரத்தில் நம்ம மந்திரங்கள் ஜபிப்பது பல லட்சம் மடங்கு நமக்கு நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதும் உண்மையான ஒரு விஷயந்தாங்க. ஸோ அந்த நாளில் முடிஞ்சால் உங்களுடைய இஷ்ட தெய்வங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வீட்டிலிருந்து வழிபாடுகள் செய்யலாம். ஏன்னா கோவில் கதவுகள் எல்லாம் மூடப்பட்டிருக்கும், கோவில்கள் வந்து திறக்க மாட்டாங்க. ஆன்மீக ரீதியாக இந்த ஒரு எளிமையான விஷயத்தை அந்த நேரத்தில் உங்களுடைய வீட்டிலிருந்து செய்யும் பொழுது நிறைய பலன்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஏன்னா கிரகண நேரம் அப்படிங்கிறது ரொம்பவே சக்தி வாய்ந்த நேரம். அந்த நேரத்தில் நீங்கள் ஜபிக்கப்படக்கூடிய ஜபங்களானதும் மந்திரங்களானதும் உங்களுடைய வேண்டுதல்களையும் கோரிக்கைகளையும் உடனடியாக நிறைவேற்றி கொடுக்கும் அப்படிங்கிறதாங்க உண்மையான ஒரு விஷயம். ஸோ அதுக்காக தான் வந்து ஜபங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறது. இப்படிப்பட்ட சிறப்பு மிக்க நாளாக வரக்கூடிய மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று நவகிரகங்களின் சிறப்பாக பார்க்கப்படக்கூடிய சனிப்பெயர்ச்சி வந்து ஏற்பட இருக்குங்க. ஸோ ரொம்பவே அற்புதமான ஒரு நாளாக தான் இந்த நாள் இருக்குது. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஆறு கிரகங்களுடைய சேர்க்கை மீனராசியில் வந்து ஏற்பட்டிருக்கு. இந்த ஆறு கிரகங்களுடைய சேர்க்கையுமே மகர ராசி நேயர்களுக்கு நிறைய மாற்றங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. வாங்க என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அடைய இருக்காங்க அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாம். மகர ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் ஒரு கலவையான பலன்கள் தாங்க உங்களுக்கு வந்து கிடைக்க இருக்கு. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நாட்களில் உங்களுடைய உடல் நலம் மற்றும் உறவுகளை எல்லாம் பராமரிக்கிறதுல நீங்கள் அதிக அளவு கவனத்தை வந்து செலுத்தணும். இல்லாவிட்டால் இதெல்லாம் நீங்கள் மிகப்பெரிய பிரச்சனைகளையும் பாதிப்புகளையும் வந்து பார்க்க வேண்டியிருக்கும். மேலும் உங்களுடைய அன்புக்குரியவரோட தவறான புரிதல்களானது ஏற்படலாங்க. அதனால் உங்களுக்கு சின்ன சின்ன தகராறுகள் கூட ஏற்படும். மன வருத்தமானது நீங்கள் அடைவீங்க. ஸோ வீட்டில் இருக்கக்கூடியவங்க, குடும்பம் மற்றும் பணியிடத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கவனமாக இருக்கணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மகர ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் கோபங்களை தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுவும் சொத்து தொடர்பான நீதிமன்ற விஷயத்துல எல்லாம் ரொம்பவே நீங்கள் கவனமாக இருக்கணுங்க. இல்லைன்னா அதில் உங்களுக்கு பிரச்சனைகள் தான் உருவாகும். மேலும் ஒரு சில விஷயங்கள்லாம் பெரியவர்கள்ட்ட உதவியானது கேட்டிங்க அப்படின்னா அவங்க மூலியமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். அவங்களுடைய ஆலோசனைகள் கூட உங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கலாம். ஸோ உங்களுக்கு என்ன விஷயம் தெரியலையோ அதை கண்டிப்பாக வீட்டில் இருக்கக்கூடியவங்கள்ட்டையோ அல்லது உங்களுடைய நலம் விரும்பிகள்கிட்டயோ நீங்கள் சஜஷன் வாங்கிக்கிறதுனால தவறு கிடையாது. ஸோ தெரியாத ஒன்றை கேட்டு தெரிஞ்சுக்கிறதுல எப்பவுமே வந்து கூச்சப்படாதீங்க. இதனால் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களும் வந்து கிடைக்கும். மேலும் இந்த நாட்களில் வணிகம் இல்லைன்னா தொழில் தொடர்பான திட்டத்தில் உங்களுடைய பணத்தை முதலீடு செய்யக்கூடிய விஷயம் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக தாங்க இருக்கணும். சொல்லப்போனால் இந்த நாட்களில் எந்த ஒரு ஆவணத்திலையும் நீங்கள் கையெழுத்திடுவதற்கு முன்பு அதை முழுமையாக படித்து பார்த்துட்டு அதில் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் பண பரிவர்த்தனைகள் எல்லாம் செய்துக்கலாம். வேலைவாய்ப்பு தொடர்பான விஷயங்களையும் எந்த ஒரு வாய்ப்பையுமே நீங்கள் விட்டுறாதீங்க. எல்லாத்துலேயும் வந்து முயற்சி பண்ணுங்கள். மேலதிகாரிகளோட சிறந்த ஒருங்கிணைப்பு உங்களுக்கு இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களால் எல்லா வேலைகளையும் வந்து அடைய முடியும். மேலும் இந்த நாட்களை உங்களுடைய வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்துங்க. மறைமுக எதிரிகள் கூட உங்களுக்கெல்லாம் இருப்பாங்க. ஸோ உங்கள்கிட்டலாம் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க.
கூடவே திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களுக்கு வாழ்க்கை துணையுடைய உணர்வுகளை எல்லாம் புறக்கணிக்காதீங்க. அவங்களுக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுங்க. அவங்களுடைய கருத்துக்களுக்கும் நீங்கள் உரிமை கொடுக்கறதுனால இல்லறம் சிறப்பாக இருக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். இந்த நாட்களில் ஒரு சில விஷயங்களுக்காக நீங்கள் அடிக்கடி வெளியூர் பயணங்கள் போக வேண்டி இருக்கும். இதனால் உடல் சோர்வானது ஏற்படலாம். சொல்லப்போனால் இந்த பயணங்கள் உங்களுக்கு ஏமாற்றங்களை மட்டுமே ஏற்படுத்தி கொடுக்கறதுனால ரொம்பவே வந்து விரக்தியாக இருக்கலாம். இது போன்ற பலன்கள் எல்லாமே கிரகணத்துக்கு அப்புறமா உங்களுக்கு கிடைக்க இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை தொடர்ந்து வழிபாடு செய்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.